அஸ்மில்லாஹிர் ரஹ்மானு ரஹீம் கௌரவ தவிசாளர் அவர்களே மீன்பிடி அமைச்சின் மீதான அந்த விவாதத்திலே கலந்து உளுதான் மீக மகிழ்ச்சி அடைகின்றேன் குறிப்பாக இந்த அமைச்சுக்கு பொறுப்பான அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய நண்பர் நீண்ட காலமாக என்னோடு பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு நல்ல நண்பருடைய எல்லோருடைய அன்பாக பழகுந்த ஒருவருடைய தலைமையிலே இருக்கின்ற இந்த அமைச்சு இந்த நாட்டினுடைய ஒரு முது இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மிக முக்கியமான ஒரு பொருளாதாரம் உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டிலே வருமானத்தை திரட்டுகின்ற ஒன்றுதான் மீன்பிடி தொழில் ஆகவே இந்த தொழிலுக்கு கடந்த காலங்களிலும் சரி இந்த அரசும் சரி அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை மொத்த பட்ஜெட் வரவு செலவு நிதி ஒதுக்கீட்டிலே மிக மிக குறைவான ஒரு நிதியையே இந்த அமைச்சுக்காக அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது குறிப்பாக ஒலிவில் துறைமுகம் எங்களுடைய மறைந்த தலைவர் மாபெரும் அஷ்ரப் சார் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அதை கமர்ஷியல் ஹாபராக மாற்றுவதற்காக ஒரு துறைமுகத்தை கட்டினார் இருந்தாலும் அன்றிருந்த பிற்பிருந்த ஆட்சியாளர்கள் அதனுடைய உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அது தற்காலிகமாக தூர்ந்திருந்த நிலையிலே கடந்த ஆட்சியிலே அதை மீன்பிடி அமைச்சு பிஷரிஸ் மினிஸ்ட்ரி அதை ஒரு பகுதியை பொறுப்பேற்று மீன்பிடி துறைமுகமாக இப்பொழுது இருந்தாலும் அதற்காக பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அதில் இருக்கிற மண்ணை அள்ளுவதற்கு அங்குள்ள மீனவர்கள் அம்பாறை மாவட்ட கல்முனை பிரதேச மீனவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து எழுபது லட்சம் ரூபாயை செலவு செய்தார்கள் இருந்தாலும் அந்த துறைமுகம் இன்னும் அபி எதுவுமே செய்யப்படவில்லை அப்படியே கைவிடப்பட்டிருக்கிறது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீன்பிடி அமைச்சு அரசாங்கம் ஒளிவில் அந்த மீன்பிடி துறைமுகத்துக்காக கெஸ் வர்த்தமானி மூலம் கெசட் பண்ணப்பட்டிருக்கிற அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து அங்கே கிட்டத்தட்ட கல்முனையிலே சாதாரணமாக மீன்பிடி படகுகள் மல்டி டே போட் இருநூற்றி ஐம்பது போட்டுகளுக்கு மேல் கல்முனையிலே இருக்கிறது அந்த மீன்பிடியாளர்கள் இன்று மிக கிட்டத்தட்ட நூறு மைல்களுக்கு அப்பால் வந்து வாழச்செனிலே இருக்கிற மீன்பிடி துறைமுகத்தை பயன்படுத்துகிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே உண்மையிலேயே ஒரு தென் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் தென் மாகாணத்திலே பல துறைமுகங்கள் ஒவ்வொரு பிரதேசத்தில் அமைத்துக்கப்பட்டிருக்கிறது மொத்த கிழக்கு மாகாணம் அதிகமான மீனை உற்பத்தி செய்கின்ற ஒரு பிரதேசம் முழு கிழக்கு மாகாணத்தினுடைய தொழிலே பங்கு மீன்பிடி தொழில் ஒரு துறைமுகம் கூட ஒழுங்கான துறைமுகம் இல்லை ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீன்பிடி அமைச்சு இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அங்கிருக்கின்ற நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட இப்பொழுது ஒலிவில் துறைமுகத்திலே ஏற்படுத்த பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பிஷர்ஸ் அந்த பகுதியை உடனடியாக அங்கு மண் நிறைந்திருக்கிறது அந்த மண்ணை அங்கிருந்து அகற்ற வேண்டும் மண்ணை அகற்றி செய்கின்ற போது இருநூத்தி ஐம்பது இன்னும் ஐநூறுக்கும் மேற்பட்ட இவர்கள் படகுகளை கொண்டு வந்து மீன்பிடியை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு தேங்கி இருக்கின்ற மண்ணை அகற்றி எந்த ஒரு பக்கத்தில் சூழல்களில் யாருக்கும் இந்த பாதிப்பு ஏற்படாத வகையிலே அந்த மீன்பிடி துறைமுகத்தை உடனடியாக இயக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதேபோன்றுதான் வாலச்சினை ஹாபர் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு முக்கிய ஒரு ஹாபர் வாலட்செனை ஹாபர் அது மிக மிக குறைந்த ஒரு என்று சொல்லுவதற்கு ஒரு பிஷரிஸ் ஹாபர் என்று சொல்லுவதற்கு எந்த விதமான ஒரு வசதியும் இல்லாத நிலையிலே மிக குறைந்த அளவிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட வள்ளங்களை வெளியிலே கட்டுகிறார்கள் அதிலே வசதி இல்லாததால் எந்த ஒரு வசதியும் இல்லை ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீன்பிடி அமைச்சி அமைச்சனுடைய செயலாளர் உத்தியோகத்தில் இருக்கிறீர்கள் உடனடியாக நீங்கள் உரிய கவனம் எடுத்து வாழச்சேனை நீண்ட காலமாக அங்கு இன்னும் அந்த இறங்கு துறையை நீட்டுவதற்காக ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட எண்ணூறு மில்லியன் ரூபாய்கள் தேவை என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக கௌரவ இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த வாழச்சனை அண்மையில் நான் விஜயம் செய்திருந்தேன் பல சிரமங்களோடு இந்த மக்கள் வாழ்கிறார் கிட்டத்தட்டி அறுபத்தி ஐந்து மல்டிதே போட் அங்கே காட்டுகிறார்கள் மட்டக்கழகத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மல்டிதே போட் அதை தவிர நூற்று கணக்கான மல்டிதே போட் ஏனைய படகுகளை கொண்டு போய் வெளியிலே காட்டுகிறார்கள் நிறைய பிரச்சனைகள் இந்த மக்கள் எதிர்ப்பு நோக்கிறார்கள் ஆகவே அந்த மீனவர்கள் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்கிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் அமைச்சின் உத்தியோகத்தர்கள் அதனை நீட்டி அதனை வளர்த்தெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போன்றுதான் நீண்ட காலமாக மட்டக்குளப்பிலே பூனை மட்டக்குளம் இருக்கின்ற பூனச்சி முனை இறங்கு துறையிலே அங்கிருக்கின்ற மீனவர்களுடைய நலன் கருதி அவர்களுக்கு இறங்கு துறை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வருகிறது உண்மையிலே அதற்கு அதற்கான வசதி இல்லாத போது இப்பொழுது புதிய மெத்தட்டிலே மிக குறைந்த செலவிலே ஜப்பான் கொரியா சைனா சிங்க பல நாடுகளிலே இந்த ஃபுளோட்டிங் ஜெட்டி அமைத்து வருகிறார்கள் ஃபுளோட்டிங் ஜெட்டி மிக குறைந்த செலவிலே அந்த ஃப்ளோட்டிங் ஜெட்டியிலே போய் படகுகளை கட்டுவதே மீன்பிடிக்க போவது போன்ற வசதிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீன்பிடி அமைச்சனுடைய உத்தியோகத்தர்கள் நீங்கள் உரிய கவனம் எடுத்து பூனைச்சி இடத்திலே ஒரு ஃப்ளோட்டிங் ஜெட்டி அமைப்பதற்கு நீங்கள் முயற்சி அதற்கான மதிப்பீடுகளை செய்யுங்கள் நாங்கள் உங்களுக்கு தேவையான உதவியை ஏதாவது ஒரு வெளிநாட்டோடு பேசி உங்களுக்கு உதவியை பெற்றுத்தர வேண்டுமாக இருந்தால் அதனை பெற்றுத்தருவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் நாங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம் ஆகவே அவ்வாறான ஒரு பணியை நீங்கள் அமைச்சினூடாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் கௌரவ தவிசாளர் அவர்களே உங்களுக்கு தெரியும் மீன்பிடி இது நாடுவது முழுவதும் உள்ள ஒரு பிரச்சனை அந்த ஆள்கடல் மல்டி டே போட் அந்த மீன்பிடி நீங்கள் ஒரு விஎம்எஸ் வெசல் மானிட்டரிங் சிஸ்டம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறீர்கள் அது உண்மையிலேயே அது இலவசமாக பூட்டு போது பூட்டினால் அந்த நேரத்திலே கூட அவர்கள் கிட்டத்தட்ட அந்த பூட்டுவது கூட எழுபதினாயிரம் ரூபாய் அவர்கள் கட்டினார்கள் போன்று ஒவ்வொரு மாதமும் பத்து டொலர் கட்ட வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலே அந்த நேரத்திலே நூற்றி ஐம்பது ரூபாய்தான் இருந்த டொலர் பத்து நீங்கள் அவர்களுக்கு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மந்த்லி அவர்கள் கட்ட வேண்டும் இப்பொழுது அது முன்னூறு ரூபாய் டொலர் மாறினாலும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதே போன்று அவர்களுடைய அது உண்மையிலேயே மீனவர்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் அவர்கள் வறுமையோடு வாழுகிறவர்கள் அதே போன்று அவர்களுடைய அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுவதற்கு ஒரு பிரைவேட் கம்பெனி இடத்தில் குறை சொல்லி உரிய முறைப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அந்த கடலிலேயே இந்த படகுகள் இருப்பதால் அடிக்கடி பழுதுகள் ஏற்படுகிறது அவர்களுடைய பொருட்களுக்கு அந்த இஎம்எஸ்இல் இருக்கின்ற கம்பிகள் ஏனையவை துருப்பிடிக்கிறது ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் ஒரு விழுந்தாலும் ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் ஒரு வயர் ரோல் வாங்கின இருபதனாயிரம் கட்ட வேண்டும் எல்சிடி பட்டன் சின்ன ஒன்று உடைந்தாலும் நாற்பத்தையாயிரம் கட்ட வேண்டும் கடையிலேயே அடிக்கடி மின்னல் இடி அடிக்கடி அவர்களுடைய அந்த அல்லது அதே போன்று அதே நேரம் அவர்கள் கடலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி கரையிலே கட்டி நின்றாலும் சரி அவர்கள் ஒவ்வொரு மந்திரி அந்த மாதம் அந்த காசுகளை கட்ட வேண்டியிருக்கிறது உண்மையிலே கஷ்டப்படுகிறார்கள் அந்த மீனவர்களை போய் பாருங்கள் ஐம்பது வருடமாகியும் அதே வீட்டிலே அதே நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே உங்களுடைய அரசாங்கத்திலே நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அவர்களுக்கு கொஞ்சம் இந்த வசதிகளை செய்து கொடுங்கள் அதே போன்றுதான் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது ஃபைவ் அண்ட் ஹாஃப் இன்ச் ஹண்ட்ரட் ஒன் தௌசண்ட் மீட்டர் நீளமான அந்த டீப் அந்த வலை முதலில் முப்பத்தி நாலாயிரம் விற்று ஒரு வலை இன்று எயிட்டி எடுத்து இந்த வலையிலே இருக்கின்ற மீன்களை இவர் கடலில் போடுகின்ற போது வந்து அடிக்கடி மீன்களை அப்படியே மலைகளை வெட்டி களவெடுத்து போகிறார்கள் அதுக்கென்ற ஒரு கூட்டம் இருக்கிறது களவெடுக்கின்றதென்றே அவர்களுடைய போட் வச்சு என்ஜின் வச்சு நாற்பது ஹோஸ் ஃபோர்ட்டி ஹோஸ் பவர்ஸ் என்ஜின் பிக்ஸ் பண்ணி களவெடுப்பதற்கென்றே கிழக்கு மாகாணத்திலே அது தொழிலாக செய்கிறார்கள் ஆனால்

ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே உடனடியாக நீங்கள் சட்டத்தை கொண்டு வாருங்கள் இப்படி களவாக மீன்பிடிப்பவர்களுக்கு பிடிப்பவர்களுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையை ஃபைனை கொடுக்கின்ற சட்டத்தை உடனடியாக நீங்கள் சபையிலே கொண்டு வர வேண்டும் அப்படிச் செய்கின்றபோது தான் இதை தடுத்து நிறுத்த முடியும் அதற்கிடையிலே மீன்பிடி அமைச்சு உடனடியாக நீங்கள் நேவி ஆமி போலீஸ் அவர் சங்கர் என்ன களவாக மீன் நிறுத்த வேண்டும் ஏனென்றால் நான் அண்மையிலே மீனவர்களை சந்தித்தபோது வாழச்சேனையிலே மிகவும் கவலையோடு சொன்னார்கள் ஒவ்வொரு மாதமும் மீபிடிக்கிறார்கள் பிடிக்கிறார்கள் லட்சக்கணக்கிலே செவழிக்கிறார்கள் எந்த வருமானமும் கிடையாது கஷ்டத்தோடு வறுமையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவருடைய வீடுகளை கொண்டு போய் காட்டினார்கள் உடைந்து கிடந்த வீடுகளை பூசுவதற்கு கூட வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மல்டி டே போட்டுக்கு சொந்தக்காரர் ஆகவே இதற்குரிய காரணம் நீங்கள் கண்டறிந்து இந்த அமைச்சர் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிமைக்காக பொத்து மாட்டம் அமைச்சி நான் தேங்க்யூ